வணக்கம். Mathaji Veera Janaki யோகானந்த சரஸ்வதி பேசுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள் அனைவரையும் வணங்கி என் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆரோக்கியமா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா வாழ வாழ்த்துகிறேன். இந்த வருடம் எல்லாமே மங்களமாக நடக்கட்டும். உலகம் முழுவதும் பிரபஞ்ச சக்தி, காஸ்மிக் எனர்ஜி இருக்கிறது. நமக்கு அனைவருக்கும் தெரியும். அதை நாம் எப்படி பயன்படுத்துவது, மற்றவர்களுக்கு எப்படி கொடுப்பது என்பதை கற்றுக்கொள்ளும் முறைதான் ரேக்கி பயிற்சி. ரே என்றால் பிரபஞ்ச சக்தி, கி என்றால் உயிராற்றல். தன் கைதான் தனக்குதவி என்று சொல்வார்கள். சிறுவயதில் நான் மற்றவர்கள் கை நமக்கு எப்படி உதவும் என்று சொல்வேன். ஆனால் வைத்தியத்தில், ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டில் தன் கையே தனக்குதவி என்ற பழமொழி முற்றிலும் பொருந்தக்கூடியது ரேக்கியில் மட்டும்தான். ரேக்கியில் நாம் உள்ளங்கைகளை தான் பயன்படுத்துகிறோம். உள்ளங்கை வழியாகத்தான் எனர்ஜியை பாஸ் செய்கிறோம். முதலில் எனக்கு அறிமுகப்படுத்தியவர் ரயில் சிநேகம் அம்மா திருமதி பங்குஜம் தாஸ் அவர்கள். என்னிடம் உனக்கு கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இருக்கு, பிராண சிகிச்சை கற்றுக்கொள், உனக்கும் உபயோகமாக இருக்கும், மற்றவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும் என்று சொன்னார். எங்கு கிடைக்கும் என்று கேட்டேன். திருச்சியில் கொல்லிமலையிலிருந்து ஒரு சுவாமிஜி வந்து கற்றுக் கொடுப்பார், 20 நபர்கள் அதற்கு தேவை என்றார். வகுப்பில் சொல்கிறேன் என்றேன். பிறகு 20 நபர் சேர்ப்பதே மிகவும் கடினம், அதில் பீரியட்ஸ் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றார். அது மிகவும் கஷ்டம் என்று எப்போது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்போது கிடைக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். பிறகு 27 வருடத்திற்கு முன்பு இயற்கை வைத்திய முகாமில் சந்தித்த நட்பு கிடைத்த யோகா மாஸ்டர் திருமதி நாகலட்சுமி அவர்கள் வீட்டில் பேசும்போது ரேக்கி பற்றி சொன்னார்கள். அவர்களிடம் பெயர் பதிவு செய்ய கொடுத்தேன். அப்போது அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், பீரியடு பற்றி கவலை இல்லை என்று சொன்னார்கள். அடுத்து திருச்சியில் சுந்தர் நகர் பகுதியில் ஒரு மண்டபத்தில் பெயர் பதிவு செய்ய கொடுத்தேன். எங்கெங்கு சொல்கிறார்களோ அங்கெல்லாம் பெயர் பதிவு செய்தேன். பங்குஜம் அம்மாவிடம் கேட்டேன், பிராண சிகிச்சை பற்றி யாருக்கும் தெரியவில்லை, ரேக்கி பற்றி தான் சொல்கிறார்கள், நான் என்ன செய்யட்டும் என்றேன்.
முதலில் ரெய்கி கற்றுக்கொள், பிறகு பிராண சிகிச்சை பற்றி பார்க்கலாம் என்றார். முதன் முதலில் திருவண்ணாமலை யோகிராம் சுரத்குமார் அவர்களை சந்தித்துவிட்டு வந்த அடுத்த மாதத்தில் திருச்சியிலிருந்து ரேக்கி கற்றுக்கொள்ள எனக்கு அழைப்பு வந்தது. இயற்கை வைத்திய முகாமிலிருந்து. உன்னிடம் பணம் இருக்கிறதா என்று யோசிக்காதே, முதலில் கற்றுக்கொள், நாங்கள் பணம் கட்டுகிறோம், பிறகு கொடு என்று சொன்னார்கள். நான் வகுப்பில் சொன்னேன், நான் ரேக்கி கற்றுக்கொள்ளப் போகிறேன், நீங்களும் விருப்பம் இருப்பவர்கள் வரலாம் என்று சொன்னேன். 2 நபர்கள் வருகிறேன் என்றார்கள். நாங்கள் 3 பேரும் ரேக்கி கற்றுக்கொள்ள திருச்சி சென்றோம். வகுப்பு எடுப்பவர் எனக்கு அறிமுகமானவர் என்று அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது. 25 வருடத்திற்கு முன்பு இயற்கை வைத்திய முகாமில் அறிமுகமானவர். அங்கு 8 நபர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் 8 மாத கர்ப்பிணி ஒரு பெண்ணும் கலந்து கொண்டார். வகுப்பில் நன்கு புரியும்படியும் பிராக்டிஸ் செய்வதற்கு எளிய வழியையும் கற்றுக் கொடுத்தார்கள். அதில் தியரி, பிராக்டிக்கல் இரண்டும் உண்டு. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னவென்றால், நமக்கு நாமே ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொள்ளலாம், நாம் மற்றவர்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். தொட்டும் கொடுக்கலாம், தொடாமலும் கொடுக்கலாம். அருகில் இருந்தால் தொட்டு கொடுக்கலாம். தூரத்தில் இருக்கும்போது, இப்போது நான் துறையூரில் இருக்கிறேன். ஒருவர் சென்னையிலிருந்து ஃபோன் செய்கிறார் என்றால் துறையூரிலிருந்து சென்னைக்கு ரேக்கி கொடுக்கலாம், அமெரிக்காவிற்கும் கொடுக்கலாம். எல்லா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் எல்லா இடத்திற்கும் ரேக்கி கொடுக்கலாம். இதில் மூச்சு பயிற்சியும் கற்றுக் கொடுக்கிறார்கள். இதை கற்றுக்கொள்ள தேவையான தகுதி என்னவென்றால், தமிழ் எழுத்து கூட்டி படிக்க தெரிந்தால் போதும். 15 வயதிற்கு மேலே இருக்க வேண்டும். இதர் இலவசமாக கற்றுக் கொடுக்க கூடாது என்று சிறு தொகை வாங்குகிறார்கள். நான் இதை ஆயில் சந்தா என்றுதான் சொல்வேன். ஏனென்றால் ஒரு முறை பணம் கட்டி கற்றுக்கொண்டால் நம் ஆயுள் வரை ரேக்கி நம்முடன் இருக்கும். இதற்கு ஃபுல் கான்சன்ட்ரேஷன் தான் வேண்டும். அப்போதுதான் அது எஃபெக்டிவாக இருக்கும். கற்றுக்கொண்ட பிறகு நாங்கள் வரும்போது நான் என் அனுபவத்தை என்னுடன் வந்தவரிடம் சொன்னேன். இனிஷியேஷன் செய்யும்போது எனக்கு தலையின் உச்சி பகுதியில் இந்த இடத்தில் ஒரு தண்ணீர் குழாயிலிருந்து தண்ணீரை ஸ்ப்ரெட் செய்தால் எப்படி இருக்குமோ அப்படி எல்லா பகுதியிலிருந்தும் தலையின் உச்சி உள்ளே ஏதோ வந்தது போல இருந்தது என்று சொன்னேன். மற்றவர்கள் இருவரும் எங்களுக்கு அப்படி தோன்றவில்லை, ஆனால் நன்றாக இருந்தது என்று சொன்னார்கள்.
இன்னும் இது போன்ற பல என் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.